உன் படகு நான் இருக்க. சில நேரங்கள்ல சில ஊழிய பாதையில நம்ம எதிர்பார்த்த அற்புதங்கள் நடக்காத போது, நம்ம எதிர்பார்த்த அதிசயங்களை பார்க்காத போது அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறோம். இல்ல, பவுலுக்கு ஆண்டவர் சொல்ற, பவுலே பயப்படாத, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். பாஸ்டர், ஊழியம் செய்யறவங்களே, இன்னும் உன் தரிசனத்தை கர்த்தர் முடிக்காம நீங்க இன்னும் முடிவதில்லை. நீங்க இறந்து போக மாட்டீங்க. அந்த பட்டணத்துல கர்த்தர் உங்களை வைத்ததுக்கு நோக்கம் உண்டு. அந்த ஏரியாவுல கர்த்தர் உங்களை வைத்ததுக்கு நோக்கம் உண்டு. நீ தனிமையா நடக்கலாம், ஆனா உன் நடுவிலே கர்த்தர் இருக்கிறார். மோசேயை பார்த்து கர்த்தர் சொன்னார், ஆண்டவரே இத்தனை லட்சம் ஜனங்களை நடத்த என்னால் எப்படி முடியும்? மோசே, நீ ஜனங்களுக்கு முன்னால நடப்பா, நான் உனக்கு முன்னால நடப்பேன், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். நம்பிக்கை இழந்த இந்த ஆராதனையை பார்க்கிற உங்க வாழ்க்கையில ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வா, எண்ணி முடியாத அதிசயத்தை கர்த்தர் செய்வா. நீ பயப்படாத. உன் படகு நான் இருக்க. சில நேரங்கள்ல சில ஊழிய பாதையில நம்ம எதிர்பார்த்த அற்புதங்கள் நடக்காத போது, நம்ம எதிர்பார்த்த அதிசயங்களை பார்க்காத போது அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறோம். இல்ல, பவுலுக்கு ஆண்டவர் சொல்ற, பவுலே பயப்படாத, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். பாஸ்டர், ஊழியம் செய்யறவங்களே, இன்னும் உன் தரிசனத்தை கர்த்தர் முடிக்காம நீங்க இன்னும் முடிவதில்லை. நீங்க இறந்து போக மாட்டீங்க. அந்த பட்டணத்துல கர்த்தர் உங்களை வைத்ததுக்கு நோக்கம் உண்டு. அந்த ஏரியாவுல கர்த்தர் உங்களை வைத்ததுக்கு நோக்கம் உண்டு. நீ தனிமையா நடக்கலாம், ஆனா உன் நடுவிலே கர்த்தர் இருக்கிறார். மோசேயை பார்த்து கர்த்தர் சொன்னார், ஆண்டவரே இத்தனை லட்சம் ஜனங்களை நடத்த என்னால் எப்படி முடியும்? மோசே, நீ ஜனங்களுக்கு முன்னால நடப்பா, நான் உனக்கு முன்னால நடப்பேன், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். நம்பிக்கை இழந்த இந்த ஆராதனையை பார்க்கிற உங்க வாழ்க்கையில ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வா, எண்ணி முடியாத அதிசயத்தை கர்த்தர் செய்வா. நீ பயப்படாத.